எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய டூத் பிரஷ் எது அப்படின்னா நம்மளுடைய கை விரல் தான். அதே மாதிரி நம்ம டூத் பேஸ்ட் பயன்படுத்தலாம்னா பேஸ்ட் பயன்படுத்தவே கூடாது. அதுக்கு பதிலாக நம்மளுடைய பஞ்சமூல லவணச்சூரணம் வீட்டிலேயே தயார் பண்ணி, பல்பொடி வீட்டிலேயே தயார் பண்ணி பயன்படுத்தணும் அப்படின்னு நான் பேசியிருப்பேன். இல்லை, நிறையா பேர் வந்து இந்த பல்பொடி பயன்படுத்தலாம், அது ஓகே. ஆனால் டூத் ப்ரஷ் பயன்படுத்தாமல் எங்களால் இருக்க முடியாது. டூத் ப்ரஷ்ஷு பயன்படுத்தலைன்னா அந்த பல் துலக்கின திருப்தியே இருக்காது. ஏன்னா ஆண்டாண்டு காலமாக டூத் ப்ரஷ்ஷையே பயன்படுத்திட்டாங்க இல்லையா, அந்த மனசுக்கு வந்து ஒரு திருப்தி இருக்காது. அடுத்து பல் இடுக்குகளில் இருக்கக்கூடிய அந்த உணவு துணுக்குகளை எல்லாம் எப்படி நீக்கும், கைவிரல் நீக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த கேள்விகள் வந்து தோன்றியிருக்கும். அவங்களுக்கான பதிவு தான் இது. பல் இடுக்குகளில் உள்ள உணவு துணுக்குகளை எல்லாம் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, இதுக்கு வந்து நம்மளுடைய மரபுல வேப்ப ஈர்க்கு பயன்படுத்தினாங்க. வேப்ப மரத்தினுடைய ஈர்க்கு அப்படிங்கிறது நீங்க பார்த்துருக்கீங்களா? வேப்ப மரத்தினுடைய அந்த இலை இப்படி இருக்கும், ரெண்டு ரெண்டு இலையா இப்படி இருக்கும், நடுக்குள்ள ஒரு அப்படியே தண்டு மாதிரி கு குச்சியா போகும். அது வந்து அந்த வேப்ப ஈர்க்கு அப்படின்னு பேரு. அந்த வேப்ப மரத்தினுடைய ஈர்க்கை ஒடிச்சு அந்த இலையெல்லாம் நீக்கி அந்த ஈர்க்கை எடுத்து அதை அந்த ஒடிச்சு கீழே இழுத்தோம்னா அந்த வேப்ப ஈர்க்கினுடைய தோல் வந்து உறிஞ்சிரும். அந்த குச்சியை பயன்படுத்தி பல் இடுக்குகளில் உள்ள உணவு துணுக்குகளை நீக்கிக்கிறது நம்மளுடைய மரபாக இருந்தது. இப்போ நிறைய பேர் அப்படி செய்ய முடியாது. அதுக்கு பதிலாக டூத் ப்ரஷ் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்பாங்க. தாராளமாக டூத் ப்ரஷ் பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஒருபோதும் டூத் பேஸ்ட்டு மட்டும் பயன்படுத்தக்கூடாது. டூத் ப்ரஷ்ஷை எப்போ பயன்படுத்தணும்? நாம் நாம் வந்து பல் துலக்கக்கூடிய செயலை எப்போ முக்கியமாக செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இரவு உணவுக்கு பின்னாடி. இரவு உணவுக்கு பின்னாடி பல் துலக்கும் பொழுது டூத் ப்ரஷ்ஷை பயன்படுத்திக்கலாம். காலையில் எந்திரிச்ச உடனே பல் துலக்கிறதுக்கு டூத் ப்ரஷ்ஷும் தேவையில்லை, பஞ்சமூல லவணச்சூர்ண பல்பொடியும் தேவையில்லை.
வெறும் விரல் மட்டும் போதும். அப்படி இரவு உணவுக்கு பின்னாடி பல் துலக்கும் பொழுது டூத் ப்ரஷ்ஷை பயன்படுத்தி பல் துலக்கலாம். ஆனால் நீங்கள் டூத் ப்ரஷ்ஷை பயன்படுத்தி பல் துலக்குனீங்கன்னா அது பல் துலக்கும் செயலில் சேராது. சும்மா உங்கள் மனசை திருப்திப்படுத்துறதுக்காக. ஏன்னா பல் துலங்கணும், வாய்க்குள்ள துலங்கணும் அப்படின்னா தொட்டா தான் துலங்கும். உங்களுடைய கை விரலால் வாய்க்குள்ள தொடும் பொழுதுதான் அந்த பல் துலங்கும், வாய்க்குள்ள உள்ள துலக்கம் ஏற்படும். டூத் ப்ரஷ்ஷை பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் கை விரல் தொடாது. ஆனாலும் டூத் ப்ரஷ்ஷை நீங்கள் மனசு திருப்திக்காக பயன்படுத்துங்க. அது அந்த நீங்கள் டூத் ப்ரஷ்ஷை பயன்படுத்துறது எந்த செயலுக்கு சமம் அப்படின்னா, ஒரு பால்குடி மறந்த ஒரு குட்டி பாப்பா, ஒரு குட்டி பாப்பாவுக்கு பால்குடியை மறக்கடிக்கணும். அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சும்மா ஒரு ரப்பரு, அந்த ரப்பரை எடுத்து வாயில் வச்சுக்கிடுவாங்க. அந்த வாயில் வச்சுக்கிட்டு அந்த குட்டி பாப்பா ரப்பரை அப்படியே சுவைச்சிக்கிட்டே இருக்கும். பால்குடியை மறக்கடிக்கிறதுக்கு இந்த செயல் செய்வாங்க. அந்த ரப்பரை சுவைக்கிறதுனால அதில் பால் வருமா? அதெல்லாம் வராது. சும்மா அந்த குட்டி பாப்பாவினுடைய மனசை ஏமாத்துறதுக்காக, பால்குடி மறக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரப்பரை வாய்க்குள்ள வச்சு சவைக்க சொல்லுவாங்க. அது ஒரு அர்த்தமற்ற செயல்தான். ஆனாலும் மனசை ஏமாத்துறதுக்காக அந்த செயலை வந்து செய்ய சொல்கிறோம். இப்போ அதே மாதிரி நீங்கள் டூத் ப்ரெஷ்ஷை பயன்படுத்துறதும் ஒரு அர்த்தமற்ற செயல்தான். அதனால பல் துலக்கம் ஒருபோதும் ஏற்பட போவதில்லை. அப்போ என்ன பண்ணணும்? டூத் ப்ரஷ்ஷை பயன்படுத்தி பல் துலக்கி அந்த திருப்தியை அனுபவிச்சுட்டு அதுக்கு பிறகு வெறும் கைகளால் வாய்க்குள்ள உள்ள எல்லா இடத்துலையும் அழுத்தம் கொடுத்தும் வருடி கொடுத்தும் தேய்ச்சி கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் பல் துலக்கும் செயல். டூத் ப்ரஷ்ஷை பயன்படுத்துறது பல் துலக்கும் செயலில் சேராது. சும்மா மனசை திருப்திப்படுத்துறதுக்காக வேணா இரவு உணவுக்கு பின்னாடி டூத் ப்ரஷ் எடுத்து அப்படி எப்படி நம்ம வந்து பண்ணிக்கலாம். அப்படி டூத் ப்ரஷ்ஷை எடுத்து பண்ணுறதுக்கு முன்னோ பின்னோ கை விரலால் வாய்க்குள்ள உள்ள எல்லா இடத்துலையும் அழுத்தம் கொடுத்து வருடி கொடுத்து தேய்ச்சி கொடுக்கறது முக்கியம். இதை ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல் மருத்துவம். நம்ம காலத்தில் செயல் மருத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த செயல் மருத்துவத்தை தடை பண்ணிட்டு இயல்பாக வாய்க்குள்ள நடக்கக்கூடிய அக்குப்ரஷர் மருத்துவத்தை, ஹீலிங் மருத்துவத்தை தடை பண்ணிட்டு பேஸ்ட்டை பயன்படுத்தி நம்ம நம்ம உடம்பை நாமளே கெடுத்துக்கிட்டு அப்புறம் அக்குபஞ்சர் மருத்துவம் யார் பண்ணுறா, அக்குப்ரெஷர் மருத்துவம் யார் பண்ணுறா, ஹீலிங் மருத்துவம் யார் பண்ணுறா அப்படின்னு நம்ம தேடி அலையிறது அப்படிங்கிறது ஒரு அறிவார்ந்த செயலாக இருக்காது. இப்போ எது அறிவார்ந்த செயல் அப்படின்னா, இயல்பாக நடக்கக்கூடிய அக்குப்ரெஷர் மருத்துவத்துக்கு தடை செய்யாமல் வாழ்க்கையை வாழ்வது அப்படிங்கிறது தான் அறிவார்ந்த செயல். அந்த அறிவார்ந்த செயலை தான் தந்த சுத்தி முறை அப்படிங்கிற பேர்ல நம்மளுடைய மரபு செய்ய சொல்லுது. ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்புல மருந்து மாத்திரை இல்லாம எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பத்தி தொடர்ந்து நாம சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து அடுத்த பதிவுலையும் சிந்திக்கலாம்.